தமிழ்நாடு தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் யானை கொம்புகளை விற்பனை செய்ய முயற்சித்த 5 பேரை வனத்துறை அதிகாரிகள் கைது செய்தனர். தமிழ்நாடு கேரளத்தை சேர்ந்த பொம்மராஜ், பாண்டீஸ்வரன், மகாலிங்கம், பாலாஜி, ஈஸ்வரன் போன்றவர்கள் தான் கைது செய்யப்பட்டது. தமிழ்நாட்டில் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் யானை கொம்புகளை விற்க முயற்சித்த 5 பேரை வனத்துறை அதிகாரிகள் கைது செய்தனர். தமிழ்நாட்டிலும் கேரளத்தையும் சேர்ந்த பொம்மராஜ், பாண்டீஸ்வரன், மகாலிங்கம், பாலாஜி, ஈஸ்வரன் போன்றவர்கள் தான் பிடிபட்டது. இவர்களிடமிருந்து 2 யானை கொம்புகளும் பிடிபட்டது. யானையை கொன்று கொம்புகள் எடுக்கப்பட்டுள்ளதா என்பதை குறித்தும் விசாரணை நடத்தப்படுகிறது. தேனி மாவட்டத்தில் ஆண்டிப்பட்டி தாலுகாவில் மேகமலை வனம் ரேஞ்சில் பொம்மராஜபுரம் என்ற மலையோர கிராமத்தில் தங்கியுள்ளவர்தான் பொம்மராஜ் என்ற பிடிபட்ட முக்கிய குற்றவாளி. இவர் தன்னுடைய கைவசமிருந்த 2 யானை கொம்புகள் விற்பனை செய்வதற்காக கடமலைக்குண்டு கிராமத்தில் பாண்டீஸ்வரன், மயிலாடும்பாறையை சேர்ந்த மகாலிங்கம் போன்றவர்களை தொடர்பு கொண்டுள்ளார். இதை குறித்து வனத்துறைக்கு ரகசிய தகவல் கிடைத்ததன் அடிப்படையில் அதிகாரிகள் பொம்மராஜை கண்காணித்து வந்தனர். இவர்கள் 3 பேரும் பெரியகுளத்தின் அருகில் பங்களாப்படியில் பாலாஜி, ஈஸ்வரன் போன்றவர்களுக்கு யானை கொம்பை விற்பனை செய்வதற்கு ஆலோசனை நடத்தியுள்ளனர். இந்த தகவல் கிடைத்ததோடு வனத்துறை அதிகாரிகள் 5 பேரையும் கைது செய்தனர். இவர்களின் கைவசமிருந்த யானை கொம்புகளும் பிடிபட்டது. தொடர்ந்து இவர்களை மேகமலை ஃபாரஸ்ட் ரேஞ்ச் அலுவலகத்திற்கு அழைத்து சென்றனர். அங்கு வைத்து நடத்தப்பட்ட விசாரணையில் பிடித்தெடுத்தது 4 5 வயதுள்ள குட்டி யானையின் கொம்புகள் என்றும் இதற்கு சுமார் 2 லட்சம் ரூபாய் விலை உள்ளதாகவும் கண்டுபிடிக்கப்பட்டது. கைது செய்தவர்களை வன பாதுகாப்பு சட்டப்படி வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர் செய்து ரிமாண்ட் செய்தனர். நியூஸ் பியூரோ, ராஜகுமாரி.